வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் பவித்ரா. கதைக்குள்ள போலாமா? அப்பா, அத்தை வேகமா வண்டியை ஓட்டிட்டு வருதுப்பா என்று வாசலில் விளையாடி கொண்டிருந்த பத்து வயது தருண் ஓடி வந்து தன் தந்தையிடம் கூறினான். சரவணன் முகம் கலவரத்தில் மூழ்கியது. என்ன வம்பு இழுத்துட்டு வராளேன்னு தெரியலையே என்று சேரில் இருந்து எழுந்து வாசலுக்கு வந்தான். வண்டி எடுத்து வந்து வாசப்படியில் மோதி நிறுத்தினாள் பவித்ரா. ஹெல்மெட்டை கழட்டி தடால் என்று உள்ளே வீசி எறிந்தாள். என்ன பவித்ரா, எதுக்கு இவ்வளோ கோவம்? ஆ கோவம் வெங்காயம். நான் பாட்டுக்கு பேசாம தள்ளு வண்டியில காய்கறி போட்டு வியாபாரம் பண்ணிக்கின்னு இருந்தேன். என்னை கூட்டியாந்து கடையில உக்காரு கடையில உக்காருன்னு ஏன் ரோதனை பண்ற? ஏமா அதனால இப்ப என்ன ஆச்சு? பாவம் வெயில கடந்து அல்லாடுறியேன்னு நம்ம கடையில ஒரு பக்கம் போட்டுக்கின்னு வியாபாரம் பண்ணிக்க வாடகை கூட நானே கட்டிக்கிறேன்னு சொன்னேன். இது தப்பா? ஆ எதுக்கு சொன்ன? தோ இந்த மாதிரி அப்பப்ப உடம்பு முடியல அது இதுன்னு வீட்டுல உக்காந்து நீ தூங்கணும், நான் கடையை பாத்துக்கின்னு வியாபாரம் பண்ணி கொடுக்கணும், அதுக்கு தானே? அது எனக்கு தெரியாதா? சரி இப்ப என்ன அதுக்கு? அண்ணனுக்கு உதவி பண்றது தப்பா? அது தப்புன்னு யாரு சொன்னா? ஆனா அந்த பக்கத்து கடை பாபு எப்ப பாரு டீய குடிக்கிறியா பண்ண துன்றியான்னு என்ன ரோதனை பண்றானே, அது எத்தனை வாட்டி நான் உனக்கு சொல்லியிருப்பேன், ஏதாவது காதுல வாங்குறியா நீ? நீ எல்லாம் ஒரு அண்ணன் சுத்த தொட நடுங்கி. இதோ பாரு, உன் மூஞ்சிக்காக பாக்குறேன், அந்த ஆளுகிட்ட வம்பு வச்சுக்காதன்னு நீ எப்ப பாரு என்னாண்ட புலம்புறியேன்னு பாக்குறேன். இல்ல அந்த குறு குருன்னு பாக்குற அந்த ஆளோட கண்ணை நோண்டி கையில குடுத்துடுவேன். அவனும் அவன் மண்டையும் ஐம்பது வயசுக்கு மேல ஆகுது, கிழவனுக்கு இப்ப அவன் புத்தி போற போக்க பாரு. பவித்ரா என்னம்மா எதுக்கு வாசல்ல நின்னுக்குன்னு கத்தின்னு கிடக்குற? பக்கத்து அக்கத்துல யாராச்சும் பார்த்தா தப்பா நினைப்பாங்க, நாம தான் ஏதோ சண்டை போட்டுக்கிறோன்னு. உள்ளவா என்று செல்வி வெளியே வந்து அவளை அழைத்தாள். இதோ பாரண்ணி, நான் உன்னை இங்க உக்காந்து விருந்து சாப்பிட வரல, நான் வீட்டுக்கு போறேன். அம்மாக்கும் அப்பாக்கும் சாப்பாடு வாங்கின்னு போனோம். தோ நிக்குது பாரு மரம் மாதிரி உன் புருஷன், இதாண்ட சொல்லி வை. அந்த ஆள் இன்னொரு தபா என்னை பார்த்து பல் இழிச்சான், அவனை என்ன பண்றேன்னு பாரு என்று கூறிவிட்டு வண்டி எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். அவள் சந்து முனை திரும்பும் வரை சிலையாக நின்றிருந்த சரவணனை தொட்டு உலுக்கினாள் செல்வி. ஆ என்னம்மா, என் தங்கச்சி அதுதான் அந்த பஜாரி தெருமோன திரும்பிட்டாளா பாரு என்று அசையாமல் கேட்டான் சரவணன். ஆ அவ அப்பவே கிளம்பிட்டா. ஆமா, நிஜமா உங்க வீட்டுல அவதாய ஆம்பளை மாதிரி, நீ பொம்பளை மாதிரி தான் என்று சிரித்து கொண்டே பாத்திரத்தை எடுத்து வந்து கிண்ணத்தடியில் போட்டு தேய்க்க ஆரம்பித்தாள் செல்வி. அவள் எதிரில் திண்ணையில் அமர்ந்தான் சரவணன். என்ன பண்றது, சின்ன வயசுல இருந்து அவளை செல்லம் கொடுத்து எங்க அம்மாவும் அப்பாவும் கெடுத்து வச்சுட்டாங்க. அவ வச்சதுதான் வீட்டுல சட்டமா இருந்தது. அதுவேதான் வெளியிலயும் அவ அப்படியே நடந்துக்கிற ஆரம்பிச்சிட்டா. ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னு நான் கடைக்கு போகல, அதுக்குள்ள வம்பு இழுத்துட்டு வந்துட்டா. பாவம் அந்த பாபு ரொம்ப நல்ல மனுஷன். திருநெல்வேலியில பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல பெரிய டீ கடை வச்சு நடத்திட்டு இருந்தாராம். அவரு சம்சாரம் இறந்ததும் அவருக்கு அங்க இருக்க பிடிக்கல, அதுதான் இங்க வந்துட்டாரு. அவருக்கு பிள்ளைங்களா யாரும் இல்லையாயா? ஒரே பொண்ணு பொழைக்குது. நான் ஒன்னும் அவ்வளவா அதை பத்தி எல்லாம் அவராண்ட கேட்டுக்க மாட்டேன். இந்த விஷயம்லாம் கூட அந்த ராஜு பையன் தான் சொல்லுவான். அவன் தான் எப்ப பாரு அந்த டீ கடையில டீ குடிச்சுன்னு கிடப்பான். அப்ப அவர் இவனாண்ட சொல்லுவாரு போல. ஆனா அந்த ஆள் அவ்வளவா யாராண்டியும் கலகலன்னு பேசி நான் பார்த்ததே இல்ல. இந்த வயசுலயும் நல்ல கட்டு மசா சின்ன பையன் மாதிரி இருக்கிறாரு. சின்ன வயசுல நல்லாதான் இருந்திருப்பாரு இல்ல புள்ள? ஆமா, இன்னா இருந்து இன்னா பிரயோசனம். அவர் பொண்டாட்டி அல்பாயுசுல போயிட்டு இருக்க. பாவம்யா, நல்லவங்களுக்கு தான் இப்படி எல்லாம் நடக்குது என்று சாமான்களை தேய்த்து கொண்டிருந்தாள் செல்வி. ஆமா, அவராண்ட இந்த பொண்ணு எதுக்கு வம்பு வச்சுக்கிறா? அதுதான் புள்ள எனக்கும் ஒன்னும் புடிபடல. அந்த ஆள் அப்பப்ப நம்ம கடையாண்ட எட்டி பார்த்து டீ குடிக்கிறியா சரவணான்னு கேப்பாரு. நானும் வாங்கி குடிப்பேன். இந்த பொண்ணு இருந்தா இதாண்டையும் கேப்பாரு. ஆனா இது மூஞ்சில அடிச்ச மாதிரி வேணான்னு சொல்லிடும். ஏதோ ரெண்டு நாள் முன்ன அதை பார்த்து சிரிச்சாராம். அன்னைக்கே என்னாண்ட சொல்லிச்சு. நான் ஒன்னும் பெருசா கண்டுக்கல. இன்னைக்கு அவரு என்ன பேச வந்தாரோ இன்னாவோ. பாவம் ஏன் அந்த ஆளு இங்க வந்து ஆறு மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ள இந்த பொண்ணு அவரை ஊரை விட்டு துரத்திடும் பொழைக்குதே என்று சிரித்தாள் செல்வி. இப்படிதான் போன மாசம் அந்த கோபி பையனை வாயை ஒடிச்சு அனுப்புனா. அவன் போறாத காலம் இவன் மேல அவனுக்கு லவ் வந்து இருக்குது. இவளை பத்தி நல்லா தெரிஞ்சோம் இவனுங்க அவங்க கிட்ட மாட்டுறானுங்க பாரு என்று மீண்டும் சிரித்தாள் செல்வி. ஆமா செல்வியே, அதுக்குதான் இதுக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி புருஷன் வீட்டுக்கு அனுப்பலான்னு எங்க அம்மா கிட்ட சொன்னா சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லி நிக்குது எங்க அம்மா. இரியா, இன்னும் நாலு பேரு மண்டையா உடைக்கட்டும், அப்புறம்தான் உங்க அம்மாக்கு புத்தி வரும். அது வரைக்கும் உங்க அம்மா அப்படிதான் பேசிக்கின்னு கிடக்கும். இருபது வயசு ஆகுது, காலா காலத்துல கட்டி கொடுத்து அனுப்புறத விட்டுட்டு இப்படி செல்லம் கொடுத்து மடியில வச்சுக்கின்னு நிக்கிது உங்க அம்மா கறி. இவங்களுக்கு நம்ம புத்தி சொல்ல முடியாது என்று எழுந்து உள்ளே சென்றாள். இதற்குள் சரவணன் செல்போன் ஒலித்தது. யார் யா போன்ல? ஏ செல்விய, அந்த பாபு தான் போன் போடுறாரு, என்னன்னு பேசு பாப்போம் என்றாள் செல்வி. ஹலோ, சொல்லுங்க டீ கடைக்காரரே. சரவண, ஏன் இன்னைக்கு கடைக்கு வரல?
அதுவா, உடம்பு கொஞ்சம் நோவா இருந்தது, அதுதான். சரி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன கடைக்காரர சொல்லுங்க. ஒண்ணுமில்ல, நான் உங்ககிட்ட நேர்ல தான் பேசணும். எங்க வீட்டுக்கு கொஞ்சம் வர முடியுமா? ஆ வரேன். சரவணன், வரும்போது உங்க தங்கச்சியும் கூட்டிட்டு வாங்க. அவங்கள பத்தி தான் பேசணும். நானே அவங்க கிட்ட பேசியிருப்பேன், ஆனா நீங்க கூட இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறேன். சரவணன் ஒன்னும் புரியாமல் சரி என்று போனை கட் செய்தான். ஏய்யா, ஏன் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கிற? செல்வி, அந்த ஆளு என்ன வீட்டுக்கு வர சொல்றாரு. அதுக்கு என்ன, போயிட்டு வா. அதுக்கே இப்படி உக்காந்துன்னு கிடக்குற? அடியே, அவர் என்ன மட்டும் வர சொல்லல, நம்ம பவித்ராயும் கூட்டி வர சொல்றாரு. என்னது, பவித்ராவையா? ஆமா செல்வி. என்னயா சொல்ற? அவ எதுக்கு? தெரியலையே, அவளை பத்தி தான் பேச போறாரா? ஏயா, ஒருவேளை உன் தங்கச்சி சொன்ன மாதிரி அந்த ஆளு உன் தங்கச்சிய? ஏ செல்வி, என்ன சொல்ற? எனக்கு என்னவோ அப்படி தோணல. பின்ன என்னத்துக்கு பயப்படுற? எல்லாம் இந்த பொண்ண நினைச்சுதான். அந்த ஆளு பார்த்து சிரிச்சதுக்கே சாமி ஆடிட்டு போனா, இதுல அவர் உன்னை வீட்டுக்கு வர சொன்னாருன்னு சொன்னா என்ன மக்களும் பண்ணுவாளோ? அப்பன்னா அவளை ஏன் கூப்பிடுற? பேசாம நீ மட்டும் போயிட்டு வந்துடு என்று அவள் கூறிக்கொண்டு இருக்கும் போதே, என்ன என்ன என்னை பத்தி பேச்சு போயிட்டு இருக்கு என்று உள்ளே வந்தாள் பவித்ரா. ஒண்ணுமில்ல பவித்ரா. ஆமா, என்ன இப்பதான் வீட்டுக்கு போன? ஆமா, கடை சாவியை கொடுக்க மறந்துட்டேன், அதுதான் எடுத்தாந்தேன். சரி வா, இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு, அதுதான் உன்னை கூப்பிட வந்தேன் என்றாள் பவித்ரா. என்ன பவித்ரா, என்ன விஷயம் என்று பதறினான் சரவணன். அந்த பாபு என்கிட்ட பேசினன்னு என்ன வர சொன்னா இல்ல, போய் பேசிட்டு வந்துருவோம் வா என்று தனது அண்ணன் கையை பிடித்து இழுத்தாள் பவித்ரா. ஏய் பவித்ரா, யார் உனக்கு சொன்னது? ஏய் தொடநடுங்கி, நான் தான் எல்லாம் கேட்டுன்னு இருந்தேன். வா போலாம், இன்னைக்கு அந்த ஆளுக்கு இருக்கு. இதுக்காகத்தான் இத்தனை நாள் காத்துன்னு இருந்தேன். இன்னைக்கு அவனை கிழிச்சு தொங்க விட்டுறேன் பாரு என்று சரவணனை இழுத்து கொண்டு சென்றாள் பவித்ரா. பாவம் அந்த ஆளு என்ன மனதில் நினைத்து கொண்டு அமைதியாக அவர்கள் செல்வதை பார்த்து கொண்டு நின்றாள் செல்வி. பாபு வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தினாள் பவித்ரா. சரவணன் முகத்தில் ஒரே குழப்பம். உள்ள என்ன அவர் சொல்ல போறாரோ, இவ என்ன அமக்கலம் பண்ண போறாளோ, பாக்குறத பாரு, ரவுடி மாதிரி. கடவுளே, இவ உள்ள போற வேகத்தை பார்த்தா அந்த ஆளு இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுவான்னு தான் நினைக்கிறேன் என்று பவித்ராவின் பின்னால் அமைதியாக உள்ளே போனான் சரவணன். இவர்களை பார்த்ததும் பாபு வெளியே வந்தார். வாங்க வாங்க என்று உள்ளே அழைத்து சோஃபாவில் அமர வைத்தார். என்ன சாப்பிடுறீங்க? டீ கடைக்காரர, அதெல்லாம் ஒன்னும் வேணாம். ஆமா, என்ன விஷயமா எங்களை பார்க்கணும்னு சொன்னீங்க?
என்று சரவணன் படபடத்தான். பவித்ரா அவனை முறைத்தாள். இருங்க, முதல்ல சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன், அப்புறம் நிதானமா பேசலாம் என்று பவித்ராவை பார்த்து லேசாக சிரித்து விட்டு சென்றார் பாபு. அவர் பவித்ராவை பார்த்த பார்வை சரவணன் மனதில் லேசாக சந்தேகத்தை ஏற்படுத்தியது. என்ன இந்த ஆளு பவித்ராவை இப்படி பார்த்துட்டு சிரிச்சிட்டு போறாரு? ஒருவேளை இவ சொன்ன போல அந்த ஆளு மனசுல இவ மேல ஏதாவது அபிப்பிராயம் இருக்குமா? அதுக்குதான் நம்மள கூப்பிட்டு பேசணும்னு சொன்னாரா? ஐம்பது வயசுக்கு மேல ஆகுது, இப்போ போய் சின்ன பொண்ணை கட்டி குடுன்னு கேப்பாரா? என்னடா இது ரோதனை! இந்த ஆளை பத்தி நான் எவ்வளவு மதிப்பு வச்சிட்டு இருந்தேன், இந்த ஆள் இப்படி இருக்கிறாரே, ச்சே என்று அவன் மனதில் ஏதேதோ யோசனைகள் ஓடிக்கொண்டிருக்க பவித்ரா அங்கிருந்த போட்டோக்களை பார்த்து கொண்டிருந்தாள். அண்ணா அங்க பாரு, அதுதான் இவரோட சம்சாரம் போல இருக்குது என்று அங்கிருந்த போட்டோவை காண்பித்தாள் பவித்ரா. நாற்பத்தைந்து வயது இருக்கும் ஒரு பெண்ணின் போட்டோவிற்கு மாலை போட்டிருந்தது. அதன் அருகில் ஒரு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண்ணின் போட்டோக்கள் விதவிதமாக அங்கே அங்கே இருப்பதை கவனித்தனர் இருவரும். பவித்ரா, இது இவரோட பொண்ணா இருக்கும்னு நினைக்கிறேன், பாரேன் என்றான் சரவணன். ஆமா அண்ணா, ஆனா அந்த பொண்ணு ஏதோ வெளிநாட்டுல இருக்கும் போல இருக்கு. அந்த போட்டோ எல்லாம் பார்த்தா இங்க எடுத்த மாதிரியே தெரியல. ஆமா பவித்ரா, அந்த பொண்ணு கூட நல்லா படிச்ச பொண்ணு மாதிரி தான் தெரியுது. ஆனா அத டக்குன்னு பார்த்தா ஒரு அசப்புல உன்ன போலதான் இருக்கு என்றான் சரவணன் ஆச்சரியமாக. அப்பொழுதுதான் அதை கவனித்த பவித்ரா, ஆமா அண்ணா, நான் இப்பதான் பாக்குறேன் என்று தன் முகத்தை தொட்டு பார்த்து கொண்டாள். இதற்குள் இரண்டு தட்டுகளில் ஸ்வீட்ஸுடன் வந்த பாபு அவர்கள் எதிரில் இருந்த டீப்பாயில் வைத்தார். எடுத்துக்கோங்க என்று கூறிவிட்டு எதிரில் இருந்த சேரில் அமர்ந்து கொண்டு பவித்ராவை பார்த்து மீண்டும் புன்னகை செய்தார். பவித்ரா ஓரக்கண்ணால் சரவணனை பார்த்தாள். அந்த போட்டோல இருக்கிறது உங்க பொண்ணா என்றான் சரவணன். ஆமா, என் பொண்ணுதான். இப்ப அவங்க அவ சிங்கப்பூர்ல இருக்கிறா. பிஇ படிச்சுட்டு அங்க வேலைக்கு போனா. நல்லா படிப்பா, படிப்பு விஷயத்துல ரொம்ப சுட்டி. உடனே வேலையும் கிடைச்சது. வேலை செய்யற இடத்துலயே ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. மாப்பிள்ளை பாக்குற வேலை, கல்யாண வேலை எதுவும் எங்களுக்கு வைக்கல. என் பொண்ணு அவளே எல்லாம் செஞ்சுக்கிட்டா. கல்யாணம் நல்லா ஜாம் ஜாம்னு நடந்தது. மாப்பிள்ளை கூட சிங்கப்பூர் போயிட்டா. அவங்க அம்மா போனதும் என்னை வர சொல்லி கூப்பிட்டா. இப்பவும் கூப்பிடுறா, ஆனா நான் தான் போகல. ஏன்? எதுக்கு? அவ குடும்பத்தோட நிம்மதியா இருக்கா. ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க, பசங்க படிக்கிறாங்க. நாம அங்க போய் என்ன பண்றது? நமக்கு அங்க பாஷை தெரியாது, ஒண்ணும் தெரியாது. வீட்டுக்குள்ள விட்டில் பூச்சி மாதிரி ஆடப்பட்டு கிடக்கணும். இது உழைச்ச கட்டை, சும்மா இருக்க பிடிக்காது. அதுதான் இங்கே இருந்துட்டேன்.
சரி, எங்களாண்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே என்று தயக்கமாக கேட்டான் சரவணன். அது வந்து சொத்து பத்துன்னு ஊர்ல எனக்கு நிறைய கிடக்கு. இருக்கிற ஒரு பொண்ணும் வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டா. எனக்கு நீங்க யாரும் இல்ல, அதனால என்று அவர் தயங்கினார். பவித்ராவிற்கு முகம் சிவந்தது. கடவுளே, அதனால உன் தங்கச்சியை ரெண்டாம் தரமா கட்டி கொடுன்னு கேட்க போறானா இந்த ஆளு? இன்னைக்கு என்ன ஆக போதோ என்று அவர் முகத்தை ஆவலாக பார்த்து கொண்டிருந்தான் சரவணன். பவித்ராவ என்று இழுத்தார் பாபு. பவித்ராவ என்று படபடத்தான் சரவணன். பவித்ரா கையில் ஏதாவது கிடைக்கிறதா என்று அங்கும் இங்கும் பார்த்து கொண்டிருந்தாள். பவித்ராவை என் தங்கச்சி பையனுக்கு கட்டி வச்சு ஊர்ல இருக்கிற நிலத்தை அவங்க பேர்ல எழுதலான்னு பாக்குறேன் என்று அவர் கூறியதும் பவித்ராவும் சரவணனும் ஆச்சரியமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன பாக்குறீங்க? நம்ம பவித்ராவை பார்த்தா எனக்கு என் பொண்ணை பாக்குற மாதிரியே இருந்துக்கும். அதனாலதான் நான் அவகிட்ட அப்பப்ப பேசணும்னு ஆசைப்படுவேன். என் பொண்ணை என் தங்கச்சி பையனுக்கு கட்டி கொடுத்து என் கூடவே வச்சுக்கணும்னு எவ்வளவோ ஆசைப்பட்டேன். ஆனா அவ எனக்கு மாப்பிள்ளை பாக்குற சந்தர்ப்பம் கூட தரல. என் தங்கச்சி பையன் படிச்சுட்டு ஊர்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். பார்க்க ரொம்ப அழகா இருப்பான். நல்ல பொறுப்பான பையன். அவனுக்கு நம்ம பவித்ரா கண்ணு ரொம்ப பொருத்தமா இருப்பா. நீங்க எந்த நகை நட்டுன்னு எதுவும் தர வேண்டாம். நானே என் பொண்ணுக்கு எல்லாம் செய்யறேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும்தான், பவித்ரா என்ன அப்பான்னு கூப்பிடணும். அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. நான் உங்களை தொந்தரவு பண்ணல. நீங்க உங்க வீட்டுல பெரியவங்க கிட்ட பேசி யோசிச்சு சொல்லுங்க, அது போதும் என்றார் பாபு. சரவணன் வார்த்தைகள் இன்றி தயங்கி நின்றான். அம்மாடி, இந்தா, இது என் பொண்டாட்டியோட செயின், இத போட்டுக்க. என் பொண்ணு இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டா. அவ வாழ்க்கையே வேற விதம். நம்ம கலாச்சாரம் பாரம்பரியம் இதெல்லாம் அவளுக்கு அவ்வளவா பிடிக்காது. அவ அம்மா சாவுக்கு கூட ரெண்டு நாளுக்கு தான் லீவ் போட்டுட்டு வந்தா. இந்த பாசம் பந்தம் இதெல்லாம் அவளுக்கு நம்பிக்கை இல்ல. ஆனா நீ படிக்கலன்னாலும் உங்க அம்மா அப்பாவை கூட இருந்து உழைச்சி காப்பாத்துற. உங்க அண்ணிக்கும் அம்மாக்கும் சண்டை வரக்கூடாதுன்னு அவங்கள தனியா கூட்டிட்டு போய் பத்திரமா பாத்துக்கிற. எல்லாரும் சொல்லலாம் உன்னை உங்க அம்மா அப்பா செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்காங்கன்னு. அது அப்படி இல்லம்மா. அவங்க உன்னை தைரியமா வளர்த்திருக்காங்க, சுதந்திரமா வளர்த்திருக்காங்க. நீ இவ்வளவு அமக்களம் பண்றதும் கோவப்படுறதெல்லாம் எதுக்குன்னு என்னால புரிஞ்சிக்க முடியுது. அதெல்லாம் நீ உன் பெண்மைக்கு போட்டுக்கிற வேலி. இதுல தப்பே இல்லடா கண்ணு, நீ நல்லா இருப்ப என்று அவள் தலையில் கை வைத்து ஆசிர்வதித்தார் பாபு. பவித்ரா தடால் என்று அவர் காலில் விழுந்து வணங்கினாள். அம்மாடி, எதுக்குமா இதெல்லாம், எழுந்துடுமா என்று அவளை எழுப்பினார் பாபு. இரண்டு கையெடுத்து அவரை வணங்கிய பவித்ரா, அப்பா என்று அவர் தோளில் சாய்ந்தாள். இத்துடன் பவித்ரா கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.